மன் அகத அம்வாலன் நாஸ் யுரீது அதாஅஹா அதாஅஹா அத்தல்லாஹு அன்ஹு வமன் அகதஹா யுரீது இத்லாஃபஹா அத்லஃபஹுல்லாஹ். ரவாஹுல் புகாரி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் ஒருவர் அடுத்தவிடத்திலே கடனாக இரவலாக ஒரு சொத்தையோ ஒரு பொருளையோ பெறுகிற போது அதை திரும்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் பெற்றால் அல்லாஹ் அதனை கொடுப்பதற்குரிய வழியை அவருக்கு காட்டுவார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கொடுக்கணும் என்ற ஆசை இருந்தா அல்லாஹ் அதற்குரிய வழியை காட்டுவான். கொடுக்கணும் என்ற நிலை இருந்தால் அதற்குரிய வழியை நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு காட்டுவான். எடுக்கிற போது ஒமன் அஹதஹா யுரீது இத்லாஃபஹா அத்லஃபஹுல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கொடுக்கிற போது அதை கொடுப்பதில்லை, திரும்ப அதை திரும்ப கொடுப்பதில்லை, கேட்ட டேட்டுக்கு அதை வழங்குவதில்லை. ஒரு வருடம் என்றால் இரண்டு வருடம் இழுத்தடிப்போம், இரண்டு மாதம் என்றால் நான்கு மாதத்துக்கு இழுத்தடிப்போம். காசுக்காரன் பணம் தானே இருக்கு, காசுக்குள்ளதான் தூங்குறார் அவர், அவருக்கு நம்ம டைமு கொடுக்கணுமா என்று நம்ம எண்ணுகிறோம். நீ கொடுத்த வாக்குக்கு மாறு செய்யக்கூடாது. அவர் காசுல தூங்கலாம், வேற மாதிரியாக இருக்கலாம், அது பிரச்சனை அல்ல. நீ எடுக்கிற போது என்ன வாக்கை கொடுத்தெடுத்தாய், அந்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும். அதனால் தான் கடன் பெற்றுவிட்டால் அந்த சோதனைக்குள்ளே அவர் இறங்கிவிட்டால் அவர் பொய் பேச ஆரம்பிப்பார், பொய் பேச ஆரம்பிப்பார். வீட்டிலே உள்ளே இருக்கிற போது பிள்ளைகளை போய் சொல்லுவார்கள் வீட்டுக்குள்ளே இல்லை என்று. அவர் வாக்குக்கு மாறு செய்ய ஆரம்பிப்பார். இதெல்லாம் நயவஞ்சகனுடைய பண்புகள் எல்லாம் அவருக்குள்ளே வந்துவிடும். இதனால் அவர் கடன் வாங்குகிற போது கண்ணியமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் அவரை அழித்து விடுவான், அல்லது அவருடைய சொத்துக்களை அழிப்பான், வாங்கிய பொருளாதாரத்தில் பரக்கத்தில்லாமல் ஆக்குவான். ஏன் வாங்குகிற போது திரும்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லையே. அதனால் அல்லாஹ் அவரையோ அவருடைய சொத்தையோ அல்லது பரக்கத்தில்லாமையோ ஏதோ ஒரு நிலையில் அந்த சொத்தை அழித்து விடுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். கண்ணியமிக்க சகோதரர்களே, இது போக கடன் கொடுப்பதற்கென்று வழி உள்ளவர்கள் இருக்கிறார்கள். கேட்ட கடனை திரும்ப கொடுப்பதற்கு வசதி இருக்கிறது. வசதியை வைத்துக் கொண்டு கூட அதனை இழுத்தடிக்கிறார்கள். அதனை நேரத்திற்கு கொடுக்காமல், உரிய காலத்திற்கு கொடுக்காமல் பிற்படுத்துகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது மிகப்பெரிய அநியாயமாகும். செல்வம் இருந்து தான் வழங்க வேண்டிய கடனை உரிய நேரத்திலே வழங்காமல் இருப்பது மிகப்பெரிய அநியாயம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி கடனுடைய விடயத்தில் கண்ணியமாக இருக்க வேண்டும்.